Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் செல்வம் பெருக திருப்பதி தரிசனம் பற்றி தாங்க நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு நேரத்தில் திடீர் திருப்பங்கள் உருவாகும். அதில் வந்து முக்கியமான ஒன்றா சொல்வது தாங்க ஆலய தரிசனங்கள். ஏன்னா சில ஆலய தரிசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில் பயணத்தையே மாற்றி விடுவதாக சொல்லப்படுவதோடு நம்பப்படுதுங்க. அந்த வகையில் இதில் புகழ்பெற்ற ஒரு ஆலயமாக இருப்பது தான் திருப்பதி. அப்படி திருப்பதி போயிட்டு வந்தால் நல்ல நிலைமைக்கு மாறியவங்க எத்தனையோ பேர் உண்டுங்க. திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பதி சென்று வந்து துன்பம் என்று சொல்பவர்களும் உண்டுங்க. அப்படி இல்லாமல் திருப்பதி சென்று வந்தாலே நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு எளிய வழிமுறையை கடைபிடிச்சாலே போதுங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னென்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். செல்வம் பெருக திருப்பதி பெருமாள். திருப்பதி அப்படின்னாலே திருப்பந்தாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அப்படி சென்றும் திருப்பம் ஏற்படாதவர்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பாக சொல்லப்படுதுங்க. அது மட்டுமின்றி இப்போதைய சூழ்நிலையில் சில ராசிக்காரர்கள் திருப்பதி போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முறையில் செல்லும்போது எந்த ராசிக்காரர்கள் திருப்பதி போனாலும் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் நிச்சயம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இனி நீங்கள் திருப்பதிக்கு போக முடிவு செஞ்ச பிறகு வீட்டிலேருந்து கிளம்பும்போது இந்த ஒரு பொருளை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அது என்ன பொருள் அப்படின்னா அதுதாங்க கல்லுப்பு. ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை நீங்கள் எடுத்துகிட்டு போகணுங்க. இந்த உப்பை நீங்கள் எப்படி வேணுமானாலும் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் பத்திரமாக கீழே சிதறாதபடியும் உப்புலேருந்து தண்ணி விடாத அளவுக்கு உப்பை வந்து எடுத்துகிட்டு போனோங்க. இந்த உப்பை வீட்டிலேருந்து கிளம்பியது முதல் திருப்பதி ஏழுமலையான் தரிசனம் செய்யும் வரை இந்த உப்பு உங்கள் கையிலே இருக்கணும். இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு பாலித்தீன் கவரில் கூட போட்டு முடி போட்டு எடுத்துகிட்டு போகலாங்க. ஆலயத்திற்குள்ளேயே பைய எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்கு என்ன செய்யுது அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் உங்களுடைய மணி பர்ஸு இல்லைன்னா ஹேண்ட்பேக்கில் கூட இந்த உப்பை வச்சுக்கலாங்க. அதற்கு பிறகு தரிசனம் முடிஞ்சு நீங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு இந்த உப்பை உங்கள் சமையல் அறையில் இருக்கிற உப்போட சேர்த்துடணுங்க. சேர்த்து கலந்துடணுங்க. அதாவது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, வீட்டில் கல் உப்பு ஜாடி வச்சு அந்த உப்போட நீங்கள் கொண்டு போன உப்பை கொண்டு வந்து கலந்து வச்சுனுங்க. இந்த உப்பை நீங்கள் சைவம் அசைவம் எது சமைச்சாலும் சேர்த்துக்கலாங்க. இந்த உப்பானது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் இந்த உப்பு வந்து சந்திரனுக்கும் உரியதாக சொல்லப்படுதுங்க. திருப்பதி போயிட்டு அந்த ஆற்றலுடன் திரும்பிய இந்த உப்பு நம் உணவில் கலந்து அதை நாம் உண்ணும்போது நம்முடைய செல்வ நிலை பல மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த முறையில் திருப்பதி தரிசனம் சென்றால் எந்த ராசிக்காரர்கள் எந்த நட்சத்திரக்காரர்கள் சென்றாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் உள்ளவர்களும் நிச்சயம் வாழ்க்கையில் திருப்பத்தை அடையலாம் அப்படின்னு நம்பகரமாக சொல்லப்படுதுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த ஒரு எளிய சூட்சும வழிமுறையை கடைபிடித்தால் உங்களுடைய வாழ்க்கையில் தரித்திர நிலையை மாற்றி செல்வ நிலைக்கு உயர்த்த முடியும், உயர முடியும் அப்படின்னும் நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க.
இது ஒரு புதுமையான பரிகாரமாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். திருப்பதிக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எப்படியாவது உங்கள் ஹேண்ட்பேக்கில், பர்ஸில் திருப்பதி ஏழுமலையாரை தரிசனம் பண்ணும்போது இந்த உப்பு உங்கள் கூடவே இருக்கணும். இது ஆண் பெண்கள் யார் வேணுமானாலும் வச்சுக்கலானுங்க. அதாவது குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் திருப்பதியிலேருந்து வரும்போது கையோட அந்த கல் உப்பை நீங்கள் வச்சுருக்கிற உப்போடு நீங்கள் கலந்தணும். அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் யாராவது திருப்பதி போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பர்ஸ் எடுத்துக்கிறீங்க, இப்போ முக்கியமானதெல்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் போது இந்த கல்லுப்பையும் கையோடு எடுத்துகிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு திருப்பம் ஏற்பட்டது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.